அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to daily vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி vlog வந்து ஒரு ஈவினிங்லேருந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். So evening to night routine vlog பார்க்கலாம். நீயா நானா அப்படின்னு பார்க்குற மாதிரி இன்றைக்கி வந்து இந்த பஃப் பேஸ்ட்ரி வச்சு பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு பஃப் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஈவினிங் வந்துட்டு எக் பஃபோட ஒரு டீ குடித்தா சூப்பராக இருக்குங்கிற மாதிரி இருந்துச்சு. இன்னும் ஒன்று, இது வந்து ரெண்டு டைம் வந்து எனக்கு சொதப்பிடுச்சு. அதனால் இந்த டைம் வந்துட்டு நீயா நானா பார்த்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு விடவே இல்லை. ஸோ இன்றைக்கி நான் ஒன்று ரெடி பண்ணியே ஆகணும் அப்படின்னு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா வந்து நோம்பில் வந்துட்டு நம்ம கொஞ்சம் ஈஸியாக அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் பண்ணுறதுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா, அதனால தான் ரெடிமேட் பப் பேஸ்ட்ரி வந்து இங்கே கிடைக்கும். ஸோ அதை வச்சு தான் வந்துட்டு இப்போ எக் பப்ஸ் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த சைடு வந்து சூப்பராக வந்து டீ வந்து ரெடி ஆகிடுச்சு. இது எப்படி இன்றைக்கி ரெடி ஆகுங்கிறத பார்த்துட்டு தான் வந்துட்டு இதை ரமதானில் வந்து நம்ம ஈவினிங் அந்த ஸ்நாக்ஸோடு சேர்த்துக்க முடியுமா அப்படிங்கிறத பார்த்தேன். வந்துட்டு ரெண்டு இந்த ஷீட் வந்து பார்த்திங்கன்னா பெண்டிங் இருந்துச்சு. அதில் வந்து இருந்த அந்த ஆனியன் ஃபில்லிங்கை மட்டும் வச்சு நான் வந்து இதை ஏர் ஃப்ரையரில் வச்சேன். பட் அது வந்து ரொம்பவே குயிக்காக ரெடி ஆகிடுச்சு. அண்ட் ஓடிஜியில் வச்சது பார்த்திங்கன்னா அது வந்துட்டு ஒரு இருபது நிமிஷம் மாதிரி எடுத்துச்சு. ஏர் ஃப்ரையரில் வச்சது வந்து சீக்கிரமே ரெடி ஆகிடுச்சு. ஸோ அதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். யாராவது ஏர் ஃப்ரையர் வாங்கணும் அப்படிங்கிற யோசனையில் இருக்கீங்களா? இது யூஸ்ஃபுல்லாக யூஸ்ஃபுல் இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் வந்துட்டு இப்போ தான் வந்து வாங்கி ஒரு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னோடய ரிவ்யூ வந்து கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட எக் பஃப் வந்து சூப்பராக வந்துருக்கு, சான்ஸே இல்லை. அது வந்து போன டைம் அப்படியே ஓப்பன் ஆகிடுச்சு இல்லையா, எக்கெல்லாம் வெளில தெரிகிற அளவுக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. இந்த டைம் பார்த்திங்கன்னா ரொம்பவே பர்ஃபெக்டாக அழகாக வந்து ரெடி ஆகிருந்துச்சு. சாப்பிட்றதுக்கும் செம்மையாக இருந்துச்சு. ரெசிபி எல்லாமே நான் வந்து நம்ம ரமதான் விலாகில் வந்து ஷேர் பண்ணுவேன் இல்லையா, அப்போ வந்துட்டு உங்களுக்கு ரெசிபியோட டீட்டெயில்டாக வந்து ஷேர் பண்ணுறேன். நமக்கு வராதது அப்படின்னு ஒன்றும் கிடையாது. ஒன்றுக்கு ரெண்டு முறை ட்ரை பண்ணோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக அதை நம்மளால் வந்துட்டு வர வைக்க முடியும் அப்படின்ட்டு தான் பார்த்திங்கன்னா அதை வந்துட்டு வர வச்சாச்சு. ஆல்ரெடி ஃபெயிலியர் வீடியோ கூட நம்ம சேனலில் ஸ்டார்டிங்கில் போட்டிருப்பேன், இந்த சேனல்லையே செக் பண்ணி பாருங்கள், செம்ம காமெடியாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெளில போயிட்டு பக்கத்தில் இருக்கிற ஷாப்பில் தான் கொஞ்சம் தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு அப்படி வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இதெல்லாமே எடுத்து வச்சுட்டு அப்படி நைட் ரொட்டீனை வந்து நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
பால், ஜூஸு அண்ட் வந்து குட்டீஸ் வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் கேட்டிருந்தாங்க. அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன். எல்லாத்தையுமே வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு அடுத்த கட்டம் நம்மளோட டின்னர் ஒர்க். இன்றைக்கி வந்து சிம்பிளான ஒரு டின்னர் தான் பிளான் பண்ணியிருக்கேன். நேற்று வந்து நம்ம சேனலில் ரமதான் க்ளீனிங் vlog வந்து போட்டிருந்தேன். ஸோ யாரெல்லாம் அந்த vlog பார்த்துட்டீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னும் யாரெல்லாம் பார்க்கல, இனிமேல் தான் பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறதையுமே சொல்லுங்கள். க்ளீனிங்க்கு நல்லாவே வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ நீங்கள் பார்க்காம இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த vlog check பண்ணி பாருங்கள். அண்ட் வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அந்தந்த இடத்துல எடுத்து வச்சுட்டேன். ஈவினிங் போல் அந்த எக் பஃப் எல்லாம் சாப்பிட்டுட்டு டீ எல்லாம் குடிச்சதுனால நைட் டின்னர் வந்து சிம்பிளாக ஏதாவது பண்ணிக்கலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். மாவு வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக புளிச்சு ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. பார்க்கவே வந்து ஐஸ்கிரீம் மாதிரி இருந்துச்சு. இந்த மாவு நல்லா புளிச்சு ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது அப்படின்னாக்கா அந்த மாவு பார்க்கும்போதே தெரியும். ஸோ இதில் வந்து இட்லி செஞ்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும் இல்லையா? அதனால் வந்து இட்லி செஞ்சுட்டு அது கூட வந்து ஆனியன் சட்னி வந்து அரைச்சிக்கலாம் அப்படின்ட்டு ஆனியன் சட்னி வந்து ரெசிபி நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன் டக்குன்னு. இட்லியை ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சட்னி அரைக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி ஊற்றி வச்சிட்ருக்கேன். என்னடா கிச்சனில் இந்த புள்ள லூசு மாதிரி தனியாக சிரிச்சிட்டு தனியாக பேசிகிட்டு இருக்குதேன்னு பார்க்காதீங்க. என் ஹபி வந்துட்டு சைடில் இருந்துட்டு பேச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வீடியோவில் கவர் ஆகலை, ஆனால் வந்துட்டு எப்போ ரெடி ஆகும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுகிட்டே பேச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுதான் வந்துட்டு எனக்கு சிரிப்பாக இருந்துச்சு. அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டே தான் பார்த்திங்கன்னா நான் வந்து குக்கிங் பண்ணிகிட்ருக்கேன். ரெடியாகும் ரெடியாகும், இன்னும் சட்னியே அரைக்கலையா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதான் எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. இட்லி ஊற்றி வச்சுட்டு இந்த சைடு வந்துட்டு நான் சட்னி வந்து வதக்கிட்டு அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆயில் ஊற்றி அதில் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாலஞ்சு வரமிளகா வந்து சேர்த்துருக்கேன். இந்த சட்னி வந்து ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக வச்சிடலாம். இதுக்கு வந்து இன்க்ரீடியன்ஸும் ரொம்ப கம்மி தான், ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த காஞ்ச மிளகா வந்து நல்லா செவந்ததுக்கப்புறம் அது கூட ஒரு பெரிய சைஸு வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் உப்பு வந்து சேர்த்துக்கலாம், அது வந்து நல்லா வதங்கி வரும். அதனால் இந்த சைடு பார்த்திங்கன்னா நிறையா வெசல்ஸ் வேறு கிடக்கு. இதெல்லாமே கொஞ்சம் அப்படியே கையோட வாஷ் பண்ணிகிட்ருக்கலாம் அப்படின்ட்டு வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா வந்து சட்னி வதக்கிறது வந்து என் ஹபி வந்து நான் பார்த்துக்கிறேன் நீ போ அப்படின்னாங்க. அதனால வந்துட்டு இந்த சைடு வந்துட்டேன் நான்.
நம்ம ஒரு வேலை செஞ்சிகிட்டு இருக்கும் போதே இன்னொரு வேலை முடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா தனியாக இந்த இடத்துல வந்து நிற்கணும்னு இருக்காது இல்லையா? இன்றைக்கி வேறு இட்லி சட்டி எடுத்திருக்கோம். இட்லியை சட்டி எடுத்துட்டோம் அப்படின்னாலே ஒரு சிங்கே நிரம்புனா மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வரும். சரி தோசையாக சுற்றுவோம் அப்படின்னாக்கா அதுக்கு ரொம்ப நேரம் நிற்கணுமே அப்படிங்கிற மாதிரி தோணும். இருந்தாலும் ஃப்ரெஷ் மாவில் இட்லி செஞ்சோன்னா சூப்பராக இருக்கும் இல்லையா? அதான் வந்துட்டு இன்றைக்கி இட்லி ஆகிடுச்சி. அண்ட் வந்து கையோட பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். சைட் பை இங்கே வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. ரொம்ப வதங்க தேவையில்லை. ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக ஆனதுக்கப்புறம் அதில் வந்து தக்காளி வந்து ஹப்பியே சேர்த்துட்டாங்க. இதோட வந்து இதை கொஞ்சம் நேரம் வதக்குனா போதும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்து வந்துடலாம். நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் அவ்வளோதான். ஒரு ஈஸியான ஒரு சட்னி அப்படின்னாக்கா இதை வந்து செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட ஒரு நாலு பல் பூண்டு கூட வதக்கும் போது சேர்த்து அதுவுமே வதக்கி அரைக்கலாம், நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி ரொம்பவே அப்படியே பேசிக்காக வந்து செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து அலுப்பாக இருக்கும்போது என்ன மாதிரி சட்னி வைப்பீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இட்லியை விட தோசைக்கெலாம் வந்து வேறு லெவலில் இருக்கும் இந்த சட்னி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குவான்டிட்டியுமே பார்த்திங்கன்னா நிறையா இருக்கும். வீட்டில் வந்து கெஸ்ட்லாம் இருக்காங்க அப்படின்னாக்கா டக்குன்னு இந்த வெங்காய சட்னி வச்சுருங்க, ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். சட்னி அரைச்சி முடிச்சிட்டேன். இட்லியுமே இங்கே வந்து ரெடி ஆகிடுச்சி. நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே இட்லி வந்து ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. இட்லி வந்துட்டு நல்லா பஞ்சு மாதிரி வந்துருச்சு அப்படின்னாலே வந்து ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஸோ அப்படி தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கும் வந்துருந்துச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த பக்கம் சட்னிக்கும் வந்து நான் தாளிச்சிட்டேன். வெறும் எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா கடுகு அண்ட் காஞ்ச மிளகாய் அண்ட் கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து தாளிச்சாச்சு. நல்லெண்ணெயில் தாளிச்சிங்க அப்படின்னாக்கா வேறு லெவலில் இருக்கும். என்னடா இந்த காலத்துலேயும் இட்லி துணியில் வந்து இட்லி ஊற்றுறேனே அப்படின்னு சில பேர் பார்க்கலாம். பட் வந்து என் ஹப்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லி துணியில் ஊற்றுற இட்லி வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அதனால் வந்து அந்த பாரம்பரிய பழக்கத்தை வந்து மாற்றலை, துணியை மட்டும் அடிக்கடி மாற்றிடுவேன். ஸோ இன்னுமே உங்களில் எத்தனை பேர் இட்லி துணியில் தான் நாங்கள் வந்து இட்லி ஊற்றுவோம் அப்படிங்கிறவங்க இருக்கீங்கன்னு கமெண்ட்ஸில் வந்து நிறைய ஒயிட் ஹார்ட் கொடுத்து கமெண்ட் பண்ணுங்கள். இட்லியை மாதிரியே அந்த ஹார்ட்டுமே வெள்ளையாக இருக்கணும்.
அடுத்த பேட்ச் இட்லி ஊற்றி வச்சுட்டு குட்டீஸ் வந்து விளையாட போயிருக்காங்க. ஸோ வந்தவொடனே அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு பசி வந்துடுச்சு. எனக்கு இந்த மாதிரி சுட சுட இட்லியெல்லாம் பார்த்தாக்கா பசி வந்துடும், உடனே சாப்பிட்றணும் அப்படின்ட்டு. அந்த சூடோடு சாப்பிட்றது ஒரு சுகமாக இருக்கும் இல்லையா? அதனால் பார்த்திங்கன்னா அப்படியே நான் வந்து எனக்கு வச்சுக்கிட்டு வந்து உட்காந்துட்டேன். குட்டீஸ் வந்து விளையாட போயிருக்காங்க. எங்கன்னா வாசலில் தான் விளையாடிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேருமே ஃபுட்பால் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்றோமா அப்படின்ட்டு. சரி வரட்டும் அப்படின்ட்டு நான் அப்படியே ரசித்து ருசித்து என்னோடய இட்லி அண்ட் சட்னியை வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். நான் ரசித்து ருசித்து சாப்பிட்டுட்டு இருக்கிறது பொறுக்காமல் அங்கேருந்து ஒரு குரல் வந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சோத்துக்கு சைடிஷ் கேட்டு கூட பார்த்துருப்பீங்க, இங்கே இட்லிக்கு வந்து சைடிஷ் கேட்டு பார்த்துருக்கீங்களா? ஆனால் எங்கள் வீட்டில் நடக்கும். பக்கத்துலேருந்து ஒரு குரல் வருது, எனக்கு ஒரு எக்கு போட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு. திரும்பி பார்த்தா பாவமாக மூஞ்ச வச்சுட்டு கேட்கும். சரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொறுங்க அப்படின்ட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா எக்குமே போட்டு கொடுத்துட்டு நான் வந்து கிச்சனுக்கு வந்துட்டேன், க்ளீனிங் ஒர்க் பண்ணிடலாம் அப்படின்ட்டு.
A few minutes later.
உண்ட மயக்கம் ஒரு பக்கம் சொல்லுது, வா போய் பெட்டில் படுக்கலாம் அப்படின்ட்டு. இன்னொன்று காலையில் எழுந்திரிச்சு யாருமா கஷ்டப்படுறது, ஆளை விடு அப்படிங்கிற மாதிரி அடித்து பிடிச்சி கிச்சனுக்குள்ளே வந்து பார்த்தேன். சிங்கில் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் ஜாமான்லாம் கம்மியாக தான் கிடக்கு. ஏடு க்ளீனிங் ஸ்ப்ரே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப் ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டேன். இது வந்து நைட்டு செஞ்சிட்டோம் அப்படின்னா காலையில் பளிச்சுன்னு இருக்கும். இந்த ஸ்ப்ரே வந்து நான் அடுத்த வீடியோவில் எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் என்ன, ஹாலில் ஓடுற டிவி சவுண்டை கேட்டுக்கிட்டே பார்த்திங்கன்னா என் கை வந்துட்டு எல்லா பாத்திரத்தையும் விளக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற நமக்கெல்லாம் வந்துட்டு காதால் கேட்கும் போதே படம் வந்து பார்த்த ஃபீல் வந்துடும். ஏன்னா மேக்ஸிமம் நம்ம வந்து கிச்சனில் நின்றுட்டு காதால் கேட்டுக்கிட்டே தான் வந்துட்டு நிறைய வேலைகள் பார்த்துட்ருப்போம். எல்லாரும் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருப்பாங்க, ஆனால் நம்ம மட்டும் ஏதாவது செஞ்சுக்கிட்டே வந்து கேட்டுக்கிட்டு இருப்போம். நானும் இன்றைக்கி அப்படி தான் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு மூவி ஓடிட்டு இருந்துச்சு, அந்த சவுண்டை மட்டும் அப்படியே கேட்டுக்கிட்டே எல்லாத்தையும் வாஷ் பண்ணி முடிச்சிட்டேன். ஹாலுக்கு கொஞ்சம் பக்கமாகவே கிச்சன் இருக்கிறது நல்லது. ஏன்னா அப்போ தான் வந்துட்டு நம்ம அந்த சவுண்டோடு சேர்ந்தே வந்து அப்படியே லைஃப்பை ட்ராவல் பண்ணலாம். ரொம்ப தனியாக இருந்துச்சுனாக்கா நம்ம வந்து க்ளீனிங் பண்ணும்போது ரொம்ப போராக இருக்கும், ஏதோ தனியாக ஓண்டு இருக்க மாதிரி. இப்போ வந்துட்டு நம்ம அப்படியே பார்த்துக்கிடலாம் எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன டிவியில் ஓடுதுங்கிற சவுண்டும் நமக்கு கேட்கும், அவங்களோடயே இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நான் வந்துட்டு அப்படி தான் நினச்சிட்டு இந்த க்ளீனிங் ஒர்க்கை வந்து முடிப்பேன். நீங்களும் இப்படி தானா அப்படிங்கிறத உங்களோட தாட்ஸை வந்து கமெண்ட்ஸில் வந்து என்னோட ஷேர் பண்ணுங்கள். படிக்கும்போது நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். அண்ட் மறக்காமல் வீடியோஸை லைக் பண்ணிவிட்டு பாருங்கள்.
ஒரு வீட்டிலேயே வந்து இருக்கிறதுல சின்ன சைஸ் வந்து கிச்சன் தான். ஆனால் வந்து இருக்கிறதுலே அதிகமான வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம பார்க்குற வேலையாக தான் இருக்கும். கரெக்டாக ஒரு ஒர்க்கை முடித்தா அடுத்த ஒர்க்கு, ஒரு ஒர்க்கை முடித்தா அடுத்ததுன்னு சொல்லிட்டு இந்த ரயில் பெட்டி இருக்காது. ஸோ அந்த மாதிரி தொடர்ச்சியாக ஒன்று ஒன்றா முடிச்சுக்கிட்டே வரணும். சமைச்சு முடித்து சிங்கில் இருந்ததெல்லாமே கழுவி முடித்து கவுண்டர் டாப்பு அடுப்பெல்லாம் தொடச்சிட்டு சிங்கை கழுவி விட்டுட்டு அடுத்து என்னென்னு பார்த்தாக்கா குப்பை நிரம்பி கிடக்கு. ஸோ அதையும் கொண்டு போய் போட சொல்லி கொடுத்துட்டு அண்ட் வந்துட்டு இதோட முடிஞ்சிடுச்சா அப்படின்னு பார்த்தா இல்லை, இன்னும் ஒரு வேலை பெண்டிங் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளோரை வந்து கூட்டணும் இல்லையா, அதை முடித்தா தான் வந்து கிச்சனோட வேலை முழுமையடைந்த மாதிரி இருக்கும். ஃப்ளோரை கூட்டி முடிச்சதுக்கப்புறம் தான் தோணுது, அடடா குப்பை பையை இப்போ தானடா கொடுத்து விட்டேன், இந்த குப்பையை நான் எங்கே போடுறது அப்படின்ட்டு. தோ இரிமா போட்டுறேன்னு சொன்ன பிள்ளை இன்ன வரைக்கும் போடாமல் வச்சுருந்துச்சு. ஒரு வகையில் எனக்கு யூஸ்ஃபுல்லாக ஆகிடுச்சு. சரின்னு அதுலேயே வந்து இந்த கொஞ்சம் குப்பையும் அள்ளி கொட்டி கொடுத்துட்டேன். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு என்னோடய வேலைகள் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. ஈவினிங் டு நைட் வந்து எனக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் என்ன எல்லாரும் செய்கிற வேலை தானே அப்படின்னு கண்டிப்பாக ஒரு சிலருக்கு தோணலாம். இது வந்து ஒரு க்ளீனிங் அண்ட் வந்து ரொட்டீன் இந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷன் vlog தான். ஸோ என்ன பிடிச்சவங்களுக்கு கண்டிப்பாக இந்த vlog வந்து பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த ஈவினிங் டு நைட் ரொட்டீனோட இந்த சிம்பிளான ஒரு vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை மனசார வந்து என்னோட ஷேர் பண்ணுங்கள். படிக்கும் போது நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் வந்துட்டு ரமதான் vlog எல்லாமே மிஸ் பண்ணாமல் பார்க்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்படியே வந்துட்டு கொஞ்சம் ஹபி வந்து மூவி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்க கூட நானுமே வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டேன். ஸோ இதோட இந்த விலாகுமே முடியுது. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் சீக்கிரமே நாளைக்கே உங்களை திரும்ப சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங். பாய்.